வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை பாஜக வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், வயது 49. இவர் வாரச்சந்தை அருகே காவலர் குடியிருப்பு எதிரே வாகன பழுது நீக்கம் கடை நடத்தி வந்தார். நேற்று இரவு நண்பர்கள் சிலருடன் சதீஷ் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அருகே ட்ரம்ஸ் வாசிக்கும் ஐவர் கும்பல் மது அருந்தியது. போதையில் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். தடுக்கச் சென்ற சதீஷ்குமாரை கும்பல் கீழே பிடித்து தள்ளி தாக்கியது. இதில் கீழே விழுந்த சதீஷ்குமார் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் துடி துடித்து மயங்கினார். அவரை உடனே அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். சிவகங்கை போலீசார் சதீஷ்குமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இக்கொலை வழக்கில் தலைமறைவான ஐவர் கும்பலை போலீசார் தனிப்படை அமைத்து தேடுகின்றனர். சிவகங்கையில் பாஜக நிர்வாகி கொலையான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
திருப்பூர் மாவட்டத்தில் முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் மாணவியர் பிரிவு கூடைப்பந்து போட்டிகள் மாநகராட்சி ஜெய் வாபாய் பெண்கள் பள்ளியில் நடைபெற்றது. போட்டிகளை குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் ரியாஸ் அகமது மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார் துவக்கி வைத்தனர். இதில் மொத்தம் 26 அணிகள் பங்கேற்று விளையாடின. மாணவர் பிரிவு போட்டிகள் நஞ்சப்பா பள்ளி மைதானத்தில் நடந்தது. இதில் 36 அணிகள் பங்கேற்றன. கல்லூரி மாணவர்களுக்கான இறகுபந்து போட்டி திருப்பூர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உள்ளரங்கில் நடைபெற்றது. மாணவிகள் பிரிவு ஹாக்கி போட்டிகள் சிக்கண்ணா கல்லூரி மைதானத்தில் நடந்தது. மொத்தம் 21 அணிகள் பங்கேற்றன. மாணவர் பிரிவில் 25 அணிகள் பங்கேற்றன. போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகள் மாநில போட்டிக்கு தகுதி பெறுவர். ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். தமிழ்நாடு முதல்வர் கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டிகள் கோவை நேரு ஸ்டேடியம் எதிரே உள்ள மாநகராட்சி மைதானத்தில் இன்று துவங்கியது. பள்ளி மாணவர்களுக்கான பிரிவில் 23 மாணவிகள் அணி உட்பட மொத்தம் 50 அணிகள் பங்கேற்றன. இன்றும் நாளையும் பள்ளி மாணவர்களுக்கான கூடைப்பந்து போட்டிகள் நடக்கிறது. செப்டம்பர் 1, 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் கல்லூரி மாணவர்களுக்கான கூடைப்பந்து போட்டிகள் நடக்கிறது. இந்த இரண்டு பிரிவுகளிலும் தேர்வாகும் அணிகள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெறுவர்.